அரசாங்கம் தான், பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய ஆளுமையான கட்சியா இருக்கு. அவங்களுக்கு நம்ம ஒற்றுமையவும் நம்மளுடைய வழியவும் அங்கே போய் சொல்லிட்டு இங்கே வந்து இங்கே வந்து சட்டமன்றத்தில் பாஸ் பண்ண தேவையில்லை, அரசாங்கம் தான் பாஸ் பண்ணணும்.
இல்லைங்க, மொத வந்து நம்ம சட்டப்படி வந்து ஒரு லெட்டர் வந்து இங்க கொடுக்கணும். கொடுத்துட்டு அதே லெட்டரை அங்கேயும் கொடுத்துட்டு புரோட்டோகால் படி பண்ணிட்டு, ஆனாலும் என்ன சொல்றேன்னா, இதுக்கு அடிப்படையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல என்னை அன்டச்சபிள் கேட்டகரியில போட்டது தப்புன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு.
ஒரு கேஸ்
அவன் ஆமா தப்புங்க.
ஏன் இவ்வளவு நாளா போடாம கேஸ் போடாம இருக்காங்கன்னு எனக்கும் புரியல.
ஏன்?
இல்ல இல்ல அதுக்கு இல்ல இல்ல அதுல என்ன இல்ல இல்ல இல்ல
ஏன்னா
இல்லையா?
இல்ல, இந்த ஜீவோவே நான் இப்பதான் போட்டு, வேற யாருமே எடுக்கல என்னை தவிர்த்து.
அதாவது எப்படின்னா,
இல்லை, அம்மா தான் பார்த்தாங்க, அது அம்மா தான் பார்த்தாங்க.
இப்ப நான் தான் எடுத்து வச்சிருக்கேன் அந்த ஜீவோ படி.
இன்னும் ரெக்கார்ட்ஸ்லாம் தயார் பண்ணும்.
உச்ச நீதிமன்றத்துல பெரிய லாயர் இருக்காரு.
ஏன்னு
இல்லைங்க, நைன்டீன் தேர்ட்டி
நீங்க ஒண்ணும் இல்ல சார், நீங்க உங்க சாதியிலேயே ஒரு ஆட்கள் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டி வச்சிருவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க.
ம்
போய் சட்டத்துல எடுத்த உடனே போய் அவன் மேல கவுண்டர் பெட்டிஷன் போட்டீங்கன்னா நாங்க கொடுக்க ரெடி, உங்க கவர்மெண்ட் வந்து உங்க ஆட்களே ச- இது
ஆ
இல்லை ஐயா, இல்லை ரெண்டை ரெண்டை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
போட்டுருக்காங்க நிப்பாட்டிடுவான். அதெல்லாம் அரசியல் டாக்டிக்ஸ், அதை விடுங்க. அதே நேரத்துல ஆ,
இல்லை இப்போ அம்மா சொன்ன மாதிரி பிரிட்டிஷ்காரன் வந்து யாரெல்லாம் டிப்ரெஸ்ட் கிளாஸ்ல சேர்க்கணும்னு சொல்லும்போது அவனே சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான்.
சார் அதுதான்,
என்ன கொடுக்குறான்னா என்ன கொடுக்குறான்னா
வேளாண் தொழில் விவசாயிகள் சேர்ந்து கொடுக்கும்,
அதாவது பூர்வக்குடியினர் அப்பாரிஜின்ஸ் சொல்லுவாங்க.
பூர்வ குடிகளை சேர்க்காதங்க, அப்புறம் வேளாண் வேளாண் குடிகளை சேர்க்காதங்க.
அப்பாரிஜின்ஸ்னா பழங்குடி மட்டும் இல்ல, இந்த மண்ணின் மைந்தர்களை சேர்க்கக்கூடாது. ஒருத்தர் எக்கனாமிக்கலி வீக்கரா இருக்காங்க, அதாவது ஏழையாக இருக்கிறார்கள் என்பதால் நீ ரெப்ரஸ்ல சேர்க்க கூடாதுன்னு ஒரு பாயிண்ட்னு சொல்றான்.
அப்ப
அப்படிங்கும்போது என்னைய ஏன் நீ வேளாண் குடி மக்கள் எப்படி அன்டச்சபிளா ஆவான், தீண்டத்தகாதவரா ஆவான்?
அதுதான் மேட்ரு சொல்றான்
அப்படி போட்டு வேற ஒண்ணும் இல்ல, இது கோர்ட் மூலம் ஒரே ஒரு இது வாங்க போறோம், இவங்க அன்டச்சபிள் கிடையாது உண்மைதான் அப்படி சொல்லிட்டாலே அங்கேயே முடிஞ்சு போச்சு. அதை கொண்டு வந்து நான் அன்டச்சபிள் கிடையாது, என்ன எக்கனாமிக்கலி வீக்கர்னு நினைச்சேன்னா இடபிள்யூஎஸ்லயே என்னைய கூட ஃபார்வர்ட் காஸ்ட்ல இருக்கேன்.
இப்ப ஐயா இல்ல இல்ல அம்மா நீதிமன்றத்தை இல்ல
ஆமா, இப்ப வந்து இப்ப வந்து
ஆ
நீதிமன்றத்துல போறதுல
அந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக அந்த டாக்குமெண்டேஷன் ரெடி பண்றதுக்காக உங்களை கமிட்டியில போட்டிருக்காங்க.
அதான் அது எக்கச்சக்கமா எத்தனை தான் நான் எழுதி கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும்.
ஒரு பெரிய இல்ல இப்ப டெல்லியில போய் அங்கே போய்
இல்ல நான் இன்னும் கூட ரெடி பண்ணி வச்சிருக்கேன்
சாமிஜி. அதில் இன்னொரு விஷயம் இருக்கு.
சார் டெல்லி வே- இல்ல, ஐயா ஒரு நிமிஷம், டெல்லி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல சாமி இருங்க, நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல
அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பெட்டிஷன்.
ஆ
கோர்ட்டுக்கு போய் ஜெயிச்சா கேரளாவில், கேட்டுக்கு கோர்ட்டுக்கு போய் கேரளாவில் ஒரு கம்யூனிட்டி, தண்டான் கம்யூனிட்டி, அது வரைக்கும் அவன் எஸ்சி தான்.
ஆ ஆ
அவன் எஸ்சிலேருந்து வெளியில் வர்றான்
ஆ
பை கோர்ட்டுங்க.
ஆ
நீங்கள் ரெசல்யூஷன்லாம் கிடையாது, அம்மா அந்த ரூட் தான் பிடிக்கிறாங்க. நீங்கள் கோர்ட்டு மூலிமா நைன்டீன் தேர்ட்டியில் நான் என்ன நிலைக்கு இருந்தேன்னா, ஏன்னா முன்பிருந்த நிலை கொண்டு போ, நீ ஒன்றும் புதுசு ஒன்றும் போட வேண்டிய அவசியம் இல்லை, முன்பிருந்த நிலைக்கு என்ன கொண்டு போ.
அதாவது சார் மூணு பேராமீட்டர்ஸ்
போராட்டமும் பண்ணுவோம், லீகலாவும் ஆக்ஷன் எடுப்போம்.
ஆ ரெண்டு வழியா போகணும், ரெண்டு வழியா போகணும்.
மூணு பேராமீட்டர்ஸ் எக்கனாமிக்கலி.
ஒண்ணு இல்லையா?
ரெண்டு ரெண்டையுமே பேரலா பண்ணுவோம்.
இல்ல இல்ல கேளுங்க, ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி ஒன் படி ஸ்டேட் கவர்மெண்ட் should recommend, அது இருக்கு இருக்கு கேட்டீங்களா?
சட்டசபையிலையா?
இல்ல அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான்
ஆமா ஆமா அதுதான் சீஃப்
சீஃப் மினிஸ்டர் கொடுக்குறாங்க.
கேளுங்க, அதுக்கு அதுக்கு தான் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணணுமா?
மினிஸ்டர் ரெக்கமெண்ட் பண்ணணும். எப்படி அரசாணைக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்களோ. ஆமா,
அதுக்கு தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹன்ஸ்ராஜ வர்மையை காட்டி வர்மா கமிட்டியை காட்டி அதை பத்தி எதுவுமே சொல்லலை.
பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி அவங்க எதுவுமே சொல்லணும்னு நழுவிட்டாங்க நழுவிட்டாங்க ஸோ அப்போ நம்ம ஃபோக்கஸ் வந்து என்னன்னா, ஃபோக்கஸ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எதிராக நிற்கணும்.
அதனால இல்ல இவங்க இவர்களுடைய நிலை சோசியல் அண்ட் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்.
சரி.
இப்போ எதிராக நிற்கும் போது அந்த போராட்டம் பண்ணணும். லீகல் சைடில் பார்த்தோம்னா லீகலில் வந்து டிலே ஆச்சுன்னா அதை தப்பி சொல்லி தப்பிப்பாங்க.
ஆ
ரெண்டு இருக்கா, ஏன்னா கோர்ட்டு போயிட்டேங்கன்னு. இன்னொன்று, ஆதி திராவிடர்னு பெயர் மாத்துறான். பட்டியல், அதாவது ஷெட்யூல் காஸ்ட்னா பட்டியல் சாதியினர். கேரளாவில் பட்டியல் சாதியினர் இருக்கு. இங்கே என்ன மா மாற்றிருக்காங்க? ஆதி திராவிடர் நலத்துறை, ஆதி திராவிடர்னு கொடுத்தான். நமக்கு சர்டிஃபிகேட் என்ன கொடுக்குறான்?
அதனாலே பல பேர் ஆதி திராவிடர்னு சர்டிபிகேட் வச்சிருக்காங்க நம்ம ஆளு.
இல்லை, அப்போ இல்லை, அதனால என்ன கொடுக்கு?
அதை என்ன பண்றது தெரியல.
இப்பயே தேவேந்திர வேளாளர் என்ற ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்தவர் தான் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இது கேஸுக்கு போனாங்க. வழக்குக்கு போகும்போது என்ன சொல்லிட்டாங்க? இது அரசுடைய கொள்கை முடிவுன்ட்டான்.
சொல்ல முடியும். அதை வந்து சொல்லி
அப்போ கோர்ட் வந்து நீங்கள் வந்து ரெண்டு
இல்ல அது கொள்கை முடிவு சொல்லக்கூடாது சார்.
இல்ல சொல்லக்கூடாது.
சொல்லிட்டாங்க, இரு பக்கம் இரு பக்கமும் கூர்மையான
அவன் சொல்லிடுவான்ல,
ஏன்னா ஆதி திராவிடர் யாருன்னு ஜீவோ இருக்கு.
அதுக்கு இல்ல, அதுக்கு நம்ம அப்ஜெக்ஷன் பண்றதுக்கு யாரும்
பறையர் தெலுங்கு பேசுற பறையர் தான்
அவங்க சொல்லட்டும் மேடம்,
ரெடியா இல்லையே.
ஆதி திராவிடர்னு.
அவங்க சொல்லட்டும் மேடம்.
ம்
அதாவது ரெண்டு பக்கம் கூர்மையான கத்தி நீதிமன்றம்ங்கிறது. நீங்கள் எவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவராக வரணும்னு சட்டம் கிடையாது இல்லையா?
அதுதான் அரசு இருக்குல்ல, அவன் கீழே தான் நாங்க வேலை பார்க்குறோம்.
நீதிபதியை பொறுத்தா இருக்குது. ஏதாவது வழக்கறிஞர்கள்லாம் இருக்கும்.
லூ போல்ஸ் அதான். ம்
எல்லாம் எக்ஸிக்யூட்டிவ்ஸுங்க, பார்லிமெண்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அவன் ரெசிஷன் போடுறது.
அதனால எல்லாம் அதை சேர்த்து நீ சேர்த்து போகணும். நீங்கள் ஃபோர்ஸு கொடுக்கணும். ஆனால் எதுவுமே இல்லாமல் கூட நீங்கள் சொன்ன மாதிரி இவங்க சொன்ன மாதிரி நரிக்குறவர் சமுதாயம் இருக்காங்களா, அக்கி பிக்கி, அதை வந்து எப்படி சேர்த்துட்டாங்க?
சார் அது
இவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க, பழங்குடியினர் சேர்ல சேர்த்துட்டாங்க.
ஆ இதுல என்ன கூத்துனா அவங்க வந்து பிசில இருந்தாங்க நரிக்குறவர்.
இவங்க பெரிய போராட்டம்லாம் பண்ணலை. ஏன் ஏன் உங்களை உங்களை வெளியேற்ற மாட்டாங்கிறது அந்த காரணமும் நமக்கு தெரியணும்.
இனிமே பண்ணுவோம் சார். இப்போ எல்லாம் நம்ம ஒற்றுமையா பட்டியல் வெளியே
இப்போ நீங்கள் ரெண்டு பாயிண்ட் சொன்னீங்க பவன. ஒன்று அஃபிஷியலாக மூவ் ஆகுது, இன்னொன்று அம்மா லீகலாக மூவ் ஆகுது, இன்னொன்று டெமோக்ரட்டியாக மூவ் ஆகுது.
லீகல்
ஆ இது இப்போ மூணையும் நம்ம இப்போ
இந்த டெமோக்ரஸிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். என்னன்னா நாளைக்கு இந்த சமுதாயத்தை ஓட்டு வாங்க முடியாதுங்கிற எண்ணம் வந்தால் மட்டும்தான் இந்த
ஆ வரணும்.
பயப்படுவோம்
இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவான்.
சார். நான் தான் ஒரு வார்த்தை
இப்போ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பட்டியல் வெளியேற்ற அரசியல்
இப்போ இப்போ அந்த அரசியலை நோக்கி நம்ம நகரணும். அந்த அரசியலை நோக்கி நம்ம மக்களை நகர்த்தணும்.
இல்ல இப்ப டெல்லி போறோம் இல்ல, டெல்லி மாநாடு முடிந்ததும்
சரி சரி,
இல்ல
சார் ஒரு நிமிஷம்
இல்ல இப்ப நீங்க பட்டியல் வெளியேற்றம் கேட்கீங்களா? ஒரு
பேராசிரியர்
ஒரு நிமிஷம்
நிமிஷம், பட்டியல் வெளியேற்றம் கேட்கீங்களா?
முனைவர் ஐயா, ஐயா அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய வேலை என்னன்னா அதை போஸ்ட் பண்ணிட்டாங்க. அஞ்சு ஏழு இப்ப போராட்டம் இருங்க
சார், நான் வேணா எழுதி கொடுக்குறேன். டிஎம்கே இருக்கிற வரைக்கும் இது நடக்காது.
நடக்காது, உண்மை உண்மை, நடக்காது நடக்காது.
நடக்க வைக்கணும், லீகலா நம்ம நடக்க வைப்போம்.
இல்ல இல்ல நடக்காது, கொஞ்சம் வெயிட் பண்ண, அப் டு எலெக்ஷன் வரைக்கும் தான்,
இல்ல சார்,
ஆ
இதுக்கு மேல முயற்சி
அது வரைக்கும் நடக்காது.
உண்மை உண்மை உண்மை, நடக்கூட மாட்டாங்க.
மேல முயற்சி.
நீங்க டெமோக்ரஸியை எந்த அளவுக்கு நீங்க ரைஸ் ஆகுதுங்கிற பொறுத்து தான் இதெல்லாம்.
இல்ல என்ன பண்ண போறீங்க? நடக்காது ரைட்டு, நம்ம தீர்வு தெரிஞ்சு வச்சு நடக்காது ரைட்டு. நம்ம என்ன பண்ண போறோம்? அதுதான்.
கட்சிக்காரனா
டெல்லி போராட்டத்துக்கு அடுத்து சென்னையில மாபெரும் போராட்டம்,
சென்னை அதை தான் இப்ப சொல்ல போறேன், அதை தான் சொல்ல போறேன்.
பண்ணுவோம். ஆமாம்,
டெல்லி முடிச்சதும் இன்னொரு கோட்டையை நோக்கி மெயினா கோட்டையை அதிர வைக்கிற மாதிரி ஒரு குரூப் போய் நம்ம அங்க போய் உண்ணாவிரதம் வந்து
மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம்.
சாமி, அதுல அதுல
தமிழக மக்களுடைய இதை வந்து போக்கஸை நம்ம பக்கம் திருப்ப வைக்கணும். மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தணும் கோட்டையில.
இல்ல இதுல இது இதுல
போராட்டம் அதை பண்ணிடுவோம்.
ஆ அதான்.
இத வந்து இதை ஆதரிக்கிறவங்க மட்டும் கலந்துக்கிட்டா போதுங்க.
வேற யாருன்னா கொடுத்து அதானே வந்துட்டீங்க.
ஆதரிக்கிற மாதிரி எதுக்கிறவங்க கலந்து கூடாது.
உம்
உண்மை உண்மை, பாயிண்ட்டு
இதுல பொலிட்டிஷியன்ஸ் நிறைய பேர் இருக்கா.
அதை சொல்லுங்க
இதுதான் பாயிண்ட்டு.
இவன் நோக்கம் என்னன்னா ஆதரிக்கிற மாதிரி எதிர்க்கிறது.
சார். வெளியில இருக்க உள்ள இருக்கிற கருப்பாடுக கரெக்ட் பண்ணுங்க, அது போதும்.
இந்த
அதெல்லாம் ஒதுக்கியாச்சு, ஒதுக்கியாச்சு
இல்ல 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 எல்லாம்
கருப்பாட்டை பூரா வெட்டி விட்டீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்கா நடந்துடும்.
ஐயா. அதெல்லாம்
ஆஹ் உள்ள இருக்கிற கருப்பாடு தான் இங்க பிரச்சனையே.
ஆட்டோமேட்டிக்கா.
ஜாதி அரசியல் தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது. ஆயிரம் பேரு டெல்லியில, ஆயிரம் மூவாயிரம் பேர் இப்ப வந்து வராங்க.
அப்படியா?
மீண்டும் சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
மூவாயிரம் பேர் இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்க போறாங்க.
ராஜா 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 என்ன
ஜாதிய அரசியல் தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது. இல்ல இல்ல, மல்லர் சேனா கலந்துக்கலாம், அமைதியா இருக்கணும். ஏ உங்களுக்கு உங்களுக்கு செக் இல்லைங்க.
இல்ல
அது உங்களுக்கு செக் இல்லைங்க.
என்ன சொல்றாருன்னா எனக்கு யாரும் நான்
பழனிவேல் பழனிவேல்ராஜன் உங்களுக்கு செக் இல்ல பாபா, உங்களுக்கு செக் கிடையாது. இவர் ஆல்வேஸ் அக்செப்டட். எங்களுக்கு தெரியும் நாங்க யாரை மென்ஷன் பண்றோம்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
இல்ல அது அது இருக்கட்டும்.
அது
என்னன்னா
அதுதானே
முடிச்சாச்சு.
நீங்க டெல்லி டெல்லி போனவொடனே உங்களுக்கு தூக்கி தந்துட மாட்டான்.
பங்காளி என்ன சொல்றாரு? பாத்துக்கப்பா. எப்பா, பின்னாடி பின்னாடி.
நீங்க இல்ல அண்ணன் இல்ல, ஜென்ரலான கருத்து.
எங்க போனாலும்
அண்ணன் மகாராஜா
வாங்கி கொடுத்துருவாங்க. அண்ணா நீங்க முயற்சி எடுங்கண்ணே, செய்வோம்ண்ணே.
அண்ணனை விடுங்க.
ஏ, அவன் கொடுத்துட்டாயா டெல்லி டெல்லி அனுப்பிச்சுட்டான் முன்னாடியே. டெல்லி முன்னாடி அனுப்பிச்சாச்சு. பேசாத.
ஐயா ஐயா ஊர் ஊர் கூட்டம் மாதிரியே பேசுறீங்க. ஊர் கூட்டம் மாதிரியே
நீங்க வந்து மீட்டிங் அண்ணன் தம்பி அது வேற விஷயம். பொது இடத்துக்கு வந்தா நீங்க மாமன் பங்காளின்னு சொல்லலாம். நீங்க குறுகிய போய் மாலாதிபதியை போயிட்டு நீங்க பேரை சொல்லக்கூடாது. அது வன்மையா கண்டிக்கிறேன்.
என்ன தெரியுமா, நீங்க வந்து நீங்க உங்க நான் சொன்ன பிறகு நீங்க சொல்லுங்க. இல்ல இன்டர்வென்ஷன்
குடும்ப முறையா குடவோலை முறையா? குடும்ப முறையா குடவோலை முறை?
குடும்ப முறை.
குடும்ப முறை குடவோலை முறையில் தேர்ந்தெடுக்கப்படுறது.
ஆ, அது ரெண்டு அது
இல்ல நான் சொல்றேன் பங்காளி நான்
பங்காளிக்கு நம்ம எடுத்து
ஐயா, சொல்ல விடுங்க அவரை.
நான் சொல்ல வேண்டிய கருத்து நீங்க சொல்லிட்டு நான் பிகாம் நான் பிகாம் பிஎஸ்சி. அதான் என்னன்னா நீங்க வந்து இந்த வந்து நீங்க பொதுவா ஜென்ரலா பிஜேபி ஏடிஎம்கே இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா கட்சி இல்ல இல்ல கட்சி
உறவா சேர்ந்துட்டோம். முனைவர் ஐயா உட்கார்ந்து இருக்கிறாரு, எதனால பேசுறாரா? நிறைய
கட்சி இல்ல நான் வரேன்.
அது உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். இல்லாட்டா சபாநாயகர்
இல்ல இல்ல அண்ணன் அமைதியா இருக்குமா தெரியும்.
இல்ல, அவருக்கு வயசாயிருச்சு.
கவிஞரே அறிவு தந்தங்க.
அண்ணே, இங்க என்னன்னா நீங்க வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். எங்க ஸ்ட்ரென்தன் பண்ணணும்? கீழே. அது நடக்குது நடக்காது அது கூட முயற்சி. ஏன் ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா அண்ணே ஒரே நிமிஷம் இருங்க. ஏன் ஸ்ட்ரென்தன் பண்ணுனா அன்னைக்கு ஊர் தலைவர் இருந்தா நம்ம சைடு ஊர் தலைவர், இந்த பக்கம் நாட்டாம, கோயம்புத்தூர் சைடு பண்ணாடி இல்லையா? ஊர்ல ஒருத்தன் தப்பு செஞ்சானா அவனை தட்டி கேட்டான். அந்த சிஸ்டம் இப்போ எங்க உடஞ்சிருச்சு? இந்த கட்சிகளுடைய போர்டில் உடஞ்சிருச்சு. அப்போ நம்ம இங்க என்ன பண்ணணும்? ஸ்ட்ரென்தன் பண்ணி இப்போ நம்ம இந்த பட்டியல் வெளியேற்றம் போறோம்ல, நீங்க நடக்குது எப்போ நீங்க நூறு ஊரை செலக்ட் பண்ணீங்க, பத்து ஊர்ல குடும்ப முறை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அவனை எடுத்துக்கோங்க. நீங்க தொண்ணூறு ஊரை விடுங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரம் டிஸ்ட்ரிக்ட் வைஸா நீங்க இருந்து கொண்டு போகணும். எது பட்டியல் வெளியேற்றம். Finally we will go to the Chennai organised ஏதோ ஒன்று what ever it maybe நீங்க வைங்க, நீங்க கொண்டு போய் சென்னையோ டெல்லியோ கொண்டு வரணும். அப்பதான் அந்த சிஸ்டம் வந்து நீங்க வந்து ஜெயிக்குமோ ஒழிய உங்க ஐடியாவில நாங்க மூவாயிரம் பேர் போன டெல்லி ஜந்தர் மந்தர்ல போன போராட்டம்லாம் தெரியாதா? ஸோ அதை நான் சொல்றது கேளுங்க, ஜென்ரலான ஒரு கருத்து.
யார் யார் பண்ணிருக்கா? பட்டியல் வெளியேற்றத்துக்காக பெரிய லெவல்ல பண்ணல.
இப்ப டெல்லியுமே கோர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும்.
பண்ணிருக்கீங்க, நீங்க தெரியாம பேசாதீங்க.
பண்ணாங்க, யாரு பண்ணது,
யார்
எதுக்கு பண்ணாங்க, யார் பண்ணா தெரியாதா?
அப்புறம் பேசுவோம். இப்ப இப்ப நடந்த நிகழ்ச்சிக்கு மரபு மன்னிப்போம் நடந்து போச்சு. தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ இருங்க வர்றேன். ஏதோ ஒரு பட்டியல் வெளியேற்றத்துக்காக நான் டெல்லி போறதுக்கு அவங்க இது பண்ணிட்டாங்க. பக்கபலமா எல்லா பேரும் இருந்து சப்போர்ட் பண்ணி நம்ம இது ஆமா, அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுட்டு
அது நம்ம அதுல பத்தி
வேற எதுவும் சொல்ல வேணாம்.
அதுக்கு அடுத்தா பேசுங்க.
இல்ல போராஜா, சில விஷயங்களை ஓப்பனா பேசிதான் ஆகணும்.
எதையுமே எதிரா பேசாதீங்க.
எதிரா பேசலைங்க, எதிரா எதிரா சொல்றீங்க நீங்க.
நம்ம தஞ்சாவூர் டாக்டர் என்ன அங்கிட்டே இருக்காரு?
எதிரா பேசாதீங்க, நீங்க பாட்டு சும்மா இருங்க.
எதிரு கிடையாது.
என்ன எதிரா பேசுறாங்க?
கருத்து வச்சாதான் எல்லாமே வெளியே வரும்.
சும்மா நீங்க இருக்கணும் போதுராஜா. எதிரா பேசுற எப்படி சொல்லுவீங்க நீங்க? அது கிடையாது. கருத்தை சொல்லவே விட மாட்டீங்க நீங்க. என்ன சும்மாலாம் சொல்லக்கூடாது சபையில நீங்க, சரியா? அப்ப நீங்க ஆர்கனைஸ் ஸ்ட்ரக்சரை வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள கொண்டு போய் நம்ம நிலைநிறுத்த வேண்டிய ஒரு கடமையும் தேவையும் அத்தியாவசியமா இருக்கு. நீ தூக்கேறி எவன் தேவன் தானே அவன் மட்டும் வா, அவ்வளவுதான். நீ ஒற்றுமையாரு. அவனுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய அந்த ஆர்கனைஸ்டு ஃபண்ட் மொபிலைசேஷன் நீங்க பேக்ரவுண்ட்ல சப்போர்ட் பண்ணுங்க. அங்க கொடி கட்டுறதுக்கு அங்க வரக்கூடிய அவங்க முக்கியமான தலைவர், இதை நீங்க பேசிக்கா பண்ண. அது எங்க இருந்து பண்ணோம்? ஒரு குடும்பம் இருங்க முடிச்சேன் ஒரே நிமிஷம். அதனால நம்ம கீழே இருந்து தான் அங்க ஆரம்பிக்கணும். நீங்க மேல இருந்தா நீ தலைவர் டிசைட் பண்றதை எடுத்துக்க கூடாது. தலைவர் டிசைட் பண்ணி எடுத்தனால இருபது வருஷம் பொலிட்டிக்கல்ல பின்னாடி இருக்கான். சாரி நாற்பது ஆ ரைட் சாரி ஐம்பது வருஷம் பின்னாடி இருக்குது. எல்லாம் தூக்கி ஏறு. ஊர் தலைமை, ஊர் குடும்பம் இருக்கான், ஊர் நாட்டாம இருக்கான், பண்ணாடி இருக்கான். மேடம் சொல்லும்போது கூட வரிகொடா இயக்கம் சுந்தரலிங்க குடும்ப காட்டுல ராமசாமி பண்ணாடி சேலத்து வரைக்கும் போயிருக்காரு. சரியா? அவரை வன்னி அவரை வந்து வன்னி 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 என்ன ஊரு? வன்னி வன்னியம்பாளையம். அவரது பெயர் பறைக்கப்பட்டுள்ளது. வரிகொடா இயக்கமே நடத்தியிருக்காரு. வெள்ளக்காரனை எதிர்த்து சேலம் வரைக்கும். ஆனால் வந்தாரா போனாரா? ஆனால் கடைசியாக வந்து அந்த பாட்டி பாட்டிச்சு அந்த பாட்டி பாடின பாட்டில் தான் ராஜ தேவன் மடாதிபதி எடுத்தது. அதனால என்ன சொல்றேன், நீங்கள் ஆர்கனைஸ்டாக நீங்கள் கீழே இருந்தால் வரணும், கிளையிலேருந்து கொண்டு வரணும். நீங்கள் பூரா தலைவர்களாக முடிவு பண்ணீங்கன்னா அது அதனால நம்ம கீழே ஸ்ட்ரென்தன் பண்ணி வரையா திருச்செந்தூர்பட்டில் ஒரு வேன் வந்துரு, எங்கே வந்துரு, சென்னைக்கு வந்துரு, அவ்வளோதான். இதுக்கு பொறுப்பு யாரு? அந்த மாதிரி நீங்கள் கொண்டு போங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பொலிட்டிக்கல் என்ட்ரி நம்ம பார்க்கலாம், ஆட்டோமேட்டிக் நம்ம தேடி
நம்ம சென்னையில அது மாதிரி பண்ணுவோம். சென்னையில அது மாதிரி ஆர்கனைஸ்டா பண்ணுவோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஐயா ஐயா
வரிகொடா இயக்கம் நடத்துறோம். நான் விளைவிச்ச நெல்லுக்கு நான் டாக்ஸ் தர மாட்டேங்கிறேன்.
அதுதான் பாயிண்ட்.
ஐயா ஐயா சொல்ற மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி சென்னையில் நடத்துகிற அந்த மீண்டும் உள்ள உண்ணாவிரத போராட்டத்தை கிராமந்தோறும் பரப்பி எல்லா லெவல்லையும் கொண்டு போய் பெரிய ஒரு போராட்டமா டிஎம்கே அதிர்றது மாதிரி ஒன்று பண்ணி மாற்றத்தை உருவாக்கும்.
ஐயா ஒரு நிமிஷம் நான் வந்து எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், இருந்தாலும் அறிமுகப்படுத்திக்கிறேன்.
பேச ஆரம்பிங்க நீங்க.
நான் வந்து வேளாண் விஞ்ஞானி ரங்கசாமி. மல்லர் வரலாற்று ஆய்வு மையத்தை கடந்த நாலு வருடம் முன்னாடி இருபத்தி ஏழு களப்பணிகள் பண்ணியிருக்கோம், சிவகலைகள் பண்ணியிருக்கோம். உத்தரகோசமாக அதாவது இந்திரன் வந்து திருச்செந்தூரில் இருப்பதை வந்து வெளிக்காட்டியவர் அருமை சகோதரர் எங்க செல்லப்பா தான். ஓ ரைட்டு. அதெல்லாம் உண்மை உண்மை சொல்லணும். உத்தரகோச மங்கையிலேயும் இருக்குது, மீனாட்சி கோவிலையும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி அங்கே களப்பணி பண்ணியிருக்கோம். என்கிட்ட ஆயிரத்தி முந்நூறு நண்பர்கள் வந்து இதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் படித்தவர்கள், கீழேருந்து எல்லாருமே இருக்கிறாங்க.
இந்த வரலாறு மல்லர் வரலாற்று ஆய்வினுடைய எங்களுடைய உள்ள உள்ளார்ந்த ஒரு ப ஒரு மன இது என்னன்னா, இவர் தம்பி
அண்ணே தேவாங்கண்ணே செலப்பண்ணே
சிதம்பராங்க பேசிட்டு இருக்காங்க.
சொன்னார் இல்லையா ஐயா, ஒரு நிமிஷம், என்ன ஊர் குடும்ப முறையை நம்ம இருந்தால் தான் இந்த ஒற்றுமைங்கிறத இப்போ நம்ம பேசிட்டு எல்லாத்துக்கும் வந்து சா சாத்தியப்படும்.
குடும்ப சிஸ்டம்.
ஏன்னா ஒரு சுவர் இருந்தால் தான் அதில் சித்திரம் வரைய முடியும். ஒன்றுமே இல்லாமல் என்கிட்ட உள்கட்டமைப்பு இல்லை, கிராம கட்டமைப்பு இல்லாத ஒரு விஷயத்த சும்மா பொது வெளியில் பேசி பேசி நம்ம வந்து எங்கேயும் நம்ம மறந்துடும். அதனால வந்து இந்த விழாவுக்கு இன்றைக்கோட இந்த விழாவுக்காக நம்ம வந்து அவங்களோட ஒத்துழைச்சிருக்கிறோம். இந்த மல்லர் வரலாற்று ஆய்வு மையம் எப்படி இது இந்த இது விழாவை நடத்துங்கிற இதை நம்ம கொடுத்துருக்கோம். உண்மையிலே அவர் அருமை சகோதரர் செல்லப்பாவுக்கு வந்து நம்ம எல்லாரும் ஒரு இது சொல்லணும். ஏன்னா இது வந்து நம்முடைய ப பரம்பரையான அந்த காலத்து முறையை மீண்டும்.
அது எப்படி கிடைச்சது அப்படிங்கிறதுக்கு பாண்டிய வரகுண மகாராஜா காலத்தில் இது கட்டப்பட்டு,
ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டுப்பா தம்பி.
பாண்டிய வரகுண மகாராஜா காலத்தில் கட்டப்பட்டு ஆயிரத்தி நானூறு காசுகள், பொற்காசுகள், அது வந்து ஒரு பதினாறு ஊர் சபைகளுக்கு அதை கொடுத்து அதனுடைய அசலை வைத்துக்கொண்டு வட்டியாக எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்றதுக்கு வருடத்திற்கு இரண்டு கலம் நெல், ஒரு காசுக்கு இரண்டு கலம் நெல்லாக வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு.
நல்லா திருப்பி திருப்பி எடுக்கணும்.
இது தவிர்த்து, ஆமா, இது தவிர்த்து இந்த ஊர் ஆவணம் என்ன சொல்லுது அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த திருச்செந்தூர் பட்டிக்காரர் நாட்டார், வீர நாட்டார்கள் அல்லது அவங்களுடைய முன்னோர்கள், இவர்களுடைய முன்னோருடைய காலத்தில் ஐம்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் நிலம் இந்த திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வழங்கப்பட்டு அதிலிருந்து இரண்டு கட்டு நெல் கருத்து கதிர்கள் எடுத்துட்டு போய் மேற்கு கோபுர வாசலில் வைத்து அங்கே இருந்து யானை மேல் வைத்து கோவிலை வலம் வந்து அந்த நெற்கதிர்களை அங்க இருக்கிற பிராமணர்கள் அப்ப கையாலேயே உரிப்பாங்களாம். அதை இது பண்ணி திரட்டுவாங்களாம். ஆமா, திரட்டி அதுல இருந்து பிரசாதங்களை இங்க திருச்செந்தூர் பட்டிக்கும் மட்டுமல்லாது எல்லா மக்களுக்கும் வழங்கி இங்க வந்து பதினாலு உருண்டைகள் வெற்றிலை, பாக்கு, சந்தனம் எல்லாம் வந்து இங்க அனுப்பி விடுவாங்க. இது வழக்கமாக இருந்துள்ளது. இந்த வழக்கு வந்து சில காரணங்களால் அது நடுவில் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த வழக்கம் திருப்பி வரணும். இது மட்டும் இல்லாம கல்யாணம் இந்த மாதிரி முக்கியமான நேரங்களில் சுவாமி கிட்ட இருந்து வஸ்திரம், அதாவது சுவாமியுடைய ஆடைகள், அந்த வஸ்திரம், பூ மாலைகள் இதெல்லாம் கூட கொடுத்து விட்டுருந்துருக்காங்க. இந்த நடைமுறைகள்லாம் நின்றுச்சு. இந்த நடைமுறைகளை திருப்பி கொண்டு வந்து அந்த மேற்கு கோபுர வாசல், அதாவது தேவேந்திர குல நாட்டார்களுக்கு மட்டுமே திறக்கப்பட்ட மேற்கு கோபுர வாசலை நாம் மறுபடி திறக்க வேண்டும், மீட்டுருவாக்க வேண்டும் இந்த உரிமைகளை. அதற்கு உங்கள் அத்துணை பேருடைய ஒத்துழைப்பு வேண்டும். அந்த சுப்பிரமணிய சுவாமி உடைய அருளாசை இல்லாமல் இது சாத்தியப்படாது. அதனால அந்த முருகன், மல்லன் முருகனை எல்லாரும் வணங்கிக்கோங்க.